அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். செயல்களில் சிறந்தது எது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபொழுது, அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொள்வது என்று கூறினார்கள். பிறகு எது என்று கேட்க, இறை வழியில் போரிடுவது என்று கூறினார்கள். பிறகு எது என்று கேட்க, அங்கீகரிக்கப்படும் ஹஜ் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 26. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறந்த செயல்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை மற்றும் அவனுடைய தூதரை நம்புவது, இறைவழியில் போரிடுவது, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் ஆகியவற்றை இந்த ஹதீஸில் குறிப்பிட்டிருந்தாலும், வேறு பல சந்தர்ப்பங்களில் செயல்களில் சிறந்தது எது என்ற இதே கேள்விக்கு வெவ்வேறு அமல்களை பதிலாக சொல்லியிருக்கின்றார்கள். இவ்வாறு மாறுபட்ட கருத்துக்களை சொல்வதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முரண்பட்டு பேசுகிறார்கள் என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக எந்தெந்த காரியங்கள் இஸ்லாத்தின் பார்வையில் நன்மைக்குரியவைகளாக, அல்லாஹுவின் பார்வையில் சிறந்தவைகளாக இருக்கின்றனவோ அவை அனைத்தையுமே சிறந்த செயல்களாக அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அடையாளம் காட்டியிருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த செயல்களின் மூலமாக நாம் சிறிய முயற்சியில் அதிக நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு விளங்கிக் கொண்டால் இதே கேள்விக்கு வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு பதில்களை சொல்லியிருக்கிறார்களே என்று குழம்ப வேண்டிய தேவை ஏற்படாது. புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.